ஓம் அகத்தீசாய நம.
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 அன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். எத்தனை கல்வி கற்றிருந்த போதும் சரி, நாம ஜபம் தான். அதுவும் முற்று பெற்ற முனிவனாகவும் அழைத்தால் அக்கனிமே வரக்கூடியவனாக இருக்கணும். பதஞ்சலி முனிவனோ, திருஞான சம்பந்தரோ, அருணகிரிநாதரோ, ஆசான் அகத்தீஸ்வரோ, ஒன்பது கோடி ஞானி இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சாகா கல்வி கற்றவர்கள். சாகா கல்வி என்பதுன்னு கேட்டான், சாகாக்கால் அறிந்தால் சாகா கல்வின்னா, சாகாக்கால் என்பது சுவாசம் வந்து போய்கிட்டே இருக்கும். இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை வந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் புருவம் வைத்து ஒடுங்குகின்ற காற்று வெளியே வராது. அதான் சாகாக்கால். கால் என்பது சுவாசம். இந்த சுவாசம் என்னதான் நிறுத்தினாலும், ஒரு மணி நிறுத்தினாலும் போயிடும், வந்துக்கிட்டு தான் இருக்கும். ரொம்ப நிறுத்தினா கவாலம் அடிச்சு செத்து போவான். அப்போ இந்த சுவாசம் மூச்சு காற்று கால் சாகாக்கால். இந்த சாகாக்கால் என்பது புறம்பு தோடினால் அந்த காற்று வெளியே வராது என்பதுதான் சாகாக்கால். அதுவே சமாதி என்றும், அதே பிரம்ம பிரம்ம நிலை என்றும், அதுவே ஆயிரம் கோடி பிரம்மபுடத்தை தரக்கூடிய வல்லமை உள்ளது சது. அந்த காற்று ஒடுங்கினால் தேக கசடு நீங்கிவிடும். தேக கசடு நீங்கினால் தேக கசடு இருக்கும் வரையில் தொடர்ந்து பிறவி இருக்கும். அதை கசட இருக்கக்கூடிய வல்லமை அந்த சுழுமுனை வாசல் இருப்பார்கள். அந்த வாய்ப்பை பெற்றவர்கள் தான் சாகா கல்வி அறிந்தவர்கள். சாகாக்கால் வேகாத்தலை போகா புனல் என்பார்கள். அறிவு ஆகாயம் என்பது எப்போதும் சொல்றாது. ஆகாயத்தை நம்ம சிந்திக்க வேண்டியதில்லை. அறிவு வேகாது. சாகாக்கால் வேகாத்தலை போகா புனல். புனல் என்பது கொஞ்சம் வெள்ளையாக பேச வேண்டும். கொஞ்சம் பேசலாமா? யாரும் கொஞ்சம் வருத்தப்படக்கூடாது.
பேச சொல்ல வேண்டிய காலம்.
அது அப்போ சாகாக்கால் என்பது பொறுமை தொடுங்க அந்த காற்று வெளியே வராது. அப்படி வராமல் இருந்தால் அது சமாதி என்றும் அதை சாகாக்கால் என்றும் சொல்லுவார், பிரம்ம நிலை என்று சொல்லுவார். வேகாத்தலை என்பது அறிவு. ஒரு ஞான கல்வி, ஒரு ஜென்மத்தில் கற்ற கல்வி ஞான கல்வி. அந்த கல்வி எப்போதும் அறியாது. அது ஞான கல்வி இருந்தால் அதான் வள்ளுவன் சொன்னான் இல்லையா, ஒருமை ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்போடு பாதுகாப்பு. ஞான கல்வியாக இருந்தால் மட்டும் அது ஏழு ஜென்மத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். சாப்பாட்டு கல்வி, சோத்து கல்வி இருக்குது, அது நிற்காது. அப்போ என்ன சொல்கிறாருங்க, போகா புனல். எந்த மனிதன் இருந்தாலும் சரி, சுக்கி விந்துவை கட்ட முடியாது. அந்த ஆற்றல் யாருக்கும் கிடையாது. சுனிமனை கனவில் சுழுமுனை வாசலிலே வாசி ஒடுங்கினால் சுக்கிலம் விந்து கட்டப்படும், அப்படியே வெந்து போயிடும்.
அந்த ரகசியம் அறிந்தவன் சாக மாட்டான். அந்த தேகம் தேக சட்டு நீங்கிவிடும். அது என்ன செய்யும்? தேகத்தை வேக வைத்து விடும். வேம்பாகும் சுழினிதனை பற்றினாக்கால், வேம்பாகும் சுழிமனிதனை பற்றினாக்கால் அப்படின்னார். அந்த சுழிமனை கதவை பற்றினால் எல்லா வகையான காம தேகமும் வெந்து போயிடும், தேகம் வெந்து போகும். அனலிலே சுட்டெடுத்த பாண்டந்தான். அனலிலே இப்போ இந்த பானை செய்வாங்க, பானை சட்டி செய்வாங்க, இது இது இப்போ சூளை வைப்பாங்க. சூளை வச்சா அது பச்சையாக இருக்கும்போது அது தண்ணி வச்சா ஊற்றி போகும், அதெல்லாம் கரைஞ்சி போகும். அதே பானையை வேக வச்சுட்டா தண்ணி வச்சா அது கரையாது. அனலிலே வெந்தெடுத்த பாண்டந்தானும் அசையமும் நீருக்கு அதுபோல் ஐயானார் அகத்தியர். அப்போ இந்த தேகத்தை மூலக்கனல் கொண்டு ஆசான் துணை கொண்டு அன்பின் வழி சென்று அறத்தின் வழி சென்று இந்த தேகத்தை ஆசான் துணை கொண்டு சுட்டுவிட்டால், பாண்டம் பானையை சுட்டுவிட்டால் தண்ணி அது கரையாது பானை. அது மாதிரி தேகத்தை சுட்டுவிட்டால் இந்த தேகம் அழியாது.